ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். வாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகுதுன்னு பார்க்கலாம். கிரகங்களோட சஞ்சாரப்படி பார்த்தா இது உங்களுக்கு ஒரு சாதாரண வருஷம் கிடையாது. இது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். இந்த வருஷம் உங்களுக்கு என்னவெல்லாம் தரப்போகுதுன்னு நாம இப்போ விரிவா பார்க்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு வரியே போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எவ்ளோ நம்பிக்கையான ஒரு வருஷமா இருக்க போகுதுன்னு சொல்ல. இத்தனை நாளா ஒரே இடத்துல நின்னுட்டு இருந்த மாதிரி இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி நகர ஆரம்பிக்கும். உங்களுக்காகவே பல புதிய கதவுகள் திறக்க போகுது. சரி, இந்த நம்பிக்கையோட வாங்க முழு பலன்களையும் பார்க்கலாம்.
சரி, முதல் பகுதிக்கு போலாம். எந்த ஒரு பெரிய மாற்றமும் எங்க தொடங்கும்? முதல்ல நம்ம மனசுல தான் தொடங்கும் இல்லையா? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட மனநிலை, உங்க சிந்தனை, நீங்க உலகத்தை பாக்குற கண்ணோட்டம், இதெல்லாம் எப்படி மாறப்போகுதுன்னு முதல்ல பாத்துடலாம்.
இந்த வருஷம் நடக்க போற மாற்றம் வெறும் மனசுல மட்டும் இல்ல, உங்க தோற்றத்திலயும் தெரிய ஆரம்பிக்கும். இத்தனை நாளா இருந்த அந்த தேக்க நிலையெல்லாம் மாறி வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னு ஒரு வேகம் உங்களுக்குள்ள பிறக்கும். உங்க முகத்துல ஒரு புது பிரகாசம் வரும். அது மத்தவங்கள ஈர்க்கும். ரொம்ப முக்கியமா எதிர்காலத்தை பத்தின பயம் எல்லாம் போய் உங்க பாதை எதுன்னு உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிய ஆரம்பிக்கும்.
ஆனா இந்த நல்ல விஷயங்களுக்கு நடுவுல ஒரு ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். இந்த வருஷம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நம்மால செய்ய முடியாத வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுத்துறாதீங்க. ஒரு ப்ராமிஸ் பண்றதுக்கு முன்னாடி அதை நம்மால உண்மையிலே நிறைவேற்ற முடியுமான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, இப்ப நம்ம கவனத்தை உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு திருப்புவோம். குறிப்பா உங்க குடும்பம், உங்க உறவுகள், இதுலெல்லாம் உங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுன்னு பாப்போம்.
உங்க கூட பிறந்தவங்களோட இருந்த சின்ன சின்ன மனக்கசப்பு எல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகமாகும். திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்து போவாங்க. அதனால வீடே கலகலப்பா இருக்கும். ஆனா மத்த உறவினர்கள்ட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. தேவையில்லாத விவாதங்கள் வந்தா அமைதியா ஒதுங்கிடுறதுதான் புத்திசாலித்தனம்.
இந்த வருஷத்துல உங்களோட முழு கவனமும் உங்களோட நம்பர் ஒன் முன்னுரிமையும் உங்க பிள்ளைகளோட நல்லதுக்கு தான் இருக்கும். அவங்களோட எதிர்காலத்துக்காக புதுசா சேமிப்பு திட்டங்கள் ஆரம்பிப்பீங்க. இது இப்போ செய்யற ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பிற்காலத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா அமையும். இது ஒரு அருமையான தொலைநோக்கு பார்வை.
குடும்ப வாழ்க்கைய பார்த்தாச்சு. இப்போ உங்க பொருளாதாரம் மற்றும் தொழில் வாழ்க்கைய பத்தி பார்க்கலாம். இந்த ஏரியால என்னென்ன வாய்ப்புகளும் சவால்களும் உங்களுக்காக காத்திருக்கு?
உங்க நிதி நிலைமைய சரி செய்யறதுக்கு இந்த வருஷம் ஒரு தெளிவான வழியே காட்டுது. முதல்ல வேலையில உங்க மேலதிகாரிகளோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதனால ரொம்ப நாளா தடைப்பட்டுக்கிட்டு இருந்த லோன் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு முதல்ல பழைய கடன்கள் எல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்க சேமிப்பை அதிகப்படுத்த ஆரம்பிப்பீங்க. ஒரு சரியான பிளான்.
இது இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. ஆபீஸ்ல நீங்க எவ்ளோதான் நல்லா வேலை செஞ்சாலும் உங்க தனிப்பட்ட விஷயங்களையோ இல்ல வேலை சம்பந்தப்பட்ட ரகசியங்களையோ கூட கூட இருக்கிறவங்க கூட்ட ஷேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வேலையில மட்டும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு பணம் எந்தெந்த வழியில இருந்து வரும்னு தெளிவா தெரியுது. பூர்வீக சொத்து, நீங்க செய்யற புது முயற்சிகள் மூலமா வருமானம் நல்லா வரும். அதே சமயம் வண்டி, வாகனம் மூலமா திடீர்னு செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால வண்டிய அப்பப்ப சரியா மெயின்டைன் பண்றது அவசியம்.
தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இது ஒரு பொற்காலனே சொல்லலாம். வேற மொழி பேசுறவங்களோட உதவியோட உங்க தொழில் இன்னும் விரிவடையும். அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உயரும். ஆனா எல்லாருக்குமே ஒரு பொதுவான அறிவுரை இருக்கு. அது என்னன்னா, புதுசா முதலீடு பண்ணும் பொழுது ஒண்ணுக்கு நாலு தடவை நல்லா யோசிச்சு செயல்படுங்க.
இப்போ இன்னும் கொஞ்சம் குறிப்பா பெண்கள், கலைஞர்கள், அப்புறம் மாணவர்கள், இவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
பெண்களுக்கு இந்த வருஷம் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலைக்கு போற பெண்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ரெண்டு நல்ல விஷயங்களுக்கு நடுவுல உங்க உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும். கலைஞர்களுக்கு இந்த வருஷம் பணத்தை விட உங்க திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். விடாமுயற்சி செஞ்சா புது கான்ட்ராக்ட்ஸ் நிச்சயம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய வருஷம். மொபைல் மாதிரி விஷயங்கள்ல நேரத்தை வீணாக்காம படிப்புல கவனம் செலுத்துங்க. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதும் சாப்பாட்டு விஷயத்துல கவனமா இருக்கிறதும் ரொம்ப அவசியம்.
சரி, இவ்ளோ வாய்ப்புகள், சவால்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். இதுல வர சின்ன சின்ன தடைகளெல்லாம் தாண்டி இந்த வருஷத்தை ஒரு வெற்றிகரமான வருஷமா மாத்துறது எப்படி? அதுக்கு என்ன வழி?
நம்ம பகுப்பாய்வோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த வருஷம் முழுக்க நீங்க பின்பற்ற வேண்டிய ஒரு இறுதி அறிவுரையும் தடைகளை விலக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரமும் தான் அது. உங்களுக்கான பரிகாரம் ரொம்பவும் எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. வருஷம் முழுக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறக்காம ஆஞ்சநேயரை வழிபடுங்க. தடைகளையெல்லாம் தகர்க்கிற அவரோட சக்தி உங்க மனசுக்குள்ள ஒரு புது தன்னம்பிக்கைய உருவாக்கும். அந்த ஒரு தன்னம்பிக்கை போதும், அதுவே உங்க வெற்றிக்கு அடித்தளமா அமையும்.
ஆக மொத்தத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தோட சாராம்சம் இதுதான். உங்களுக்கு புது புது யோசனைகள் வரும், தொழில்ல முன்னேற்றம் இருக்கும், பழைய கடன்களெல்லாம் அடைப்பீங்க. அதே சமயம் தேவையில்லாத வாக்குறுதிகள், வண்டி செலவுகள், ஆபீஸ்ல எல்லாரையும் நம்புறது, இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க வெற்றிக்கான பாதை ஆஞ்சநேயர் வழிபாட்டுல தெளிவா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்காகவே பல புதிய கதவுகளை திறந்து வச்சு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஜெயிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இந்த திருப்புமுனை ஆண்ட நீங்க சிறப்பா பயன்படுத்த எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.